அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளிவந்த ஹிந்தி படமான ஜஸ்பா அப்படிங்கிற படத்தோட கதை தான் சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஐஸ்வர்யாவுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு. அவளுடைய கணவனும் மாமியாரும் அவளை ரொம்பவே கொடுமைப்படுத்தியதால் அவங்கள விட்டு அவ பிரிஞ்சு வந்துட்டா. தன்னுடைய ஒரே மகளான சாராவை அவ தனியாக வளர்த்து வரா. ஐஸ்வர்யாவின் மகளுக்கு இப்போ ஏழு எட்டு வயசு தான் இருக்கும். பள்ளிக்கூடத்தில் படிக்கிற சுட்டி பொண்ணு அந்த பொண்ணு சாரா. ஐஸ்வர்யா லாயராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய திறமை மற்றும் உழைப்பால் கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் தன்னுடைய எடுத்துக்கிட்ட கேஸில் ஐஸ்வர்யா தோத்ததே கிடையாது. நியாயத்தின் பக்கமே அவங்களுடைய வாதங்கள் எப்போதுமே இருக்கும். அவங்களுடைய எட்டு வயது மகள் திடீர்னு ஸ்கூல்ல இருந்து காணாமல் போயிடுறா. அவளை எங்கே தேடியுமே கிடைக்கல. ஐஸ்வர்யா நொடிஞ்சு போயிட்டா. உயிருக்குயிரான பெண் குழந்தைய காணாம போனதும் ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப பயம் ஏற்படுது. போலீஸுக்கு உடனே கம்ப்ளைண்ட் செய்கிறா ஐஸ்வர்யா. போலீஸார் விசாரிச்சு வராங்க. திடீர்னு ஐஸ்வர்யாவின் பர்சனல் ஃபோனுக்கு சீக்கிரட்டாக ஒரு கால் வருது. ஆண் குரல் ஒன்று ஐஸ்வர்யாவை எச்சரிக்குது. உங்கள் மகள் என்கிட்ட தான் பத்திரமா இருக்கா. உங்கள் மகள் காணாமல் போன கேஸை போலீஸ்ல இருந்து நீங்கள் உடனே வாபஸ் வாங்கணும். மகள் கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லிடணும். எங்களோட கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றினா உங்களுடைய மகளை முழுசாக உங்ககிட்ட உருக்குலையாமல் எதுவும் செய்யாமல் அப்படியே ஒப்படைச்சிடுவோம். இந்த ஃபோன் காலை நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். நாங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுவோம் அப்படின்னு சொன்ன உடனே ஐஸ்வர்யா அவங்க சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு தன்னுடைய மகளை எப்படியாவது காப்பாற்றிடணும், அவளை உயிரோட பார்க்க முடியணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொன்னதுபடி போலீஸ்கிட்டேருந்து கேஸை வாபஸ் வாங்கிடுறா. தன்னுடைய மகள் சாரா பாட்டி வீட்டில் இருக்கிறா அப்படிங்கிற ஒரு பொய்யையும் ஐஸ்வர்யா உடனே போலீஸ்கிட்ட சொல்லிடுறா. அதே ஃபோன் வந்தது, அதே ஆண் குரல். உங்களுடைய பொண்ணு சாரா நல்லா சந்தோஷமாக தான் எங்ககிட்ட இருக்கா. நாங்கள் ஃபோட்டோவை உடனே உடன் அனுப்பியிருக்கோம். உங்கள் மக இப்படியே சந்தோஷமாக எங்கள் கூட இருக்கணும்னா, ஓம் பொண்ணு உடனே கிடைக்கணும்னா இப்போ ஜெயிலில் கொலை குற்றவாளியாக இருக்கிற சுனில் அப்படிங்கிறவனை ஜாமீனில் வெளியே உடனே நீங்கள் எடுக்கணும். உன்னோட வாத திறமையால் அவனை நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கணும். அதன் பிறகு உன்னுடைய செல்ல மகள் சாராவை உன்கிட்ட ஒப்படைச்சிடுவோம். நீ ஏதாவது எங்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டேன்னா உன் மகளுக்கு என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்தது ஆண் குரல். போலீஸான நண்பனுக்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. நண்பன் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறாரு. அவர் பெயர் இம்ரான். இந்த இம்ரான் வந்து ரொம்ப ரொம்ப நேர்மையானவர். அண்டர் கவர் ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் வெளியே அவரை பற்றி தெரியாது. சீக்கிரட்டாக இந்த கேஸில் ஐஸ்வர்யாவுக்கு அவர் உதவி செய்கிறதா ஒப்புக்கிறாரு. இம்ரானும் ஐஸ்வர்யாவும் அந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி அந்த குற்றவாளியான சுனில் அப்படிங்கிறவன் பிரியா அப்படிங்கிற அழகான இருபது வயதான கல்லூரி மாணவியை கற்பழித்து கொலை செய்த குற்றத்துக்காக இப்போ ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு தெரியுது. இறந்து போன பிரியா அழகான பொண்ணு. தன் தந்தையின் பணத்தில் ஆடம்பரமாக தனியாக ஒரு ஃப்ளாட் எடுத்து வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கா. அங்கிருந்தபடி கல்லூரிக்கு போய் வந்துக்கிட்டு இருக்கா இந்த பிரியா அப்படின்னு பொண்ணு. அவளுக்கு காதலன் ஒருத்தன் இருந்திருக்கான், அருண் அப்படிங்கிற பையன். அவன் ரொம்ப பயந்த சுபாவமாக இருந்தவனா. பிரியாவுக்கு மது, புகை மற்றும் போதை பழக்கமும் இருந்திருக்கு. பிரியாவின் காதலன் அருண் அடிக்கடி அவளுடைய ஃப்ளாட்டுக்கு வந்து அவ கூட தங்குறது வழக்கமா. அருணுக்கும் போதைப் பொருள் பழக்கம் இருக்கிறதாம். கல்லூரி மாணவர்களான பிரியா அருணுக்கு போதைப் பொருட்களை சப்ளை செஞ்சு வந்தவன் தான் இந்த கொலை குற்றவாளியான சுனில். போலீஸ் விசாரணையில் பிரியா கற்பழித்து இறந்து கிடந்த இடத்தில் அவளுடைய ஃப்ளாட்டில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட சுனிலுடைய கால் மற்றும் கை தடயங்கள் ஆங்காங்கே இருந்ததாலும், பிரியாவுக்கு சுனில் தொடர்ந்து போதைப் பொருட்களை சப்ளை செய்தது நிரூபிக்கப்பட்டதாலும், அவன்தான் கொலையாளியாக இருக்கக்கூடும் என்று நிரூபிக்கப்பட்டு கைது செய்து அவனுக்கு இப்போ தண்டனை வழங்கியிருக்காங்க. கொலை செய்யப்பட்ட பிரியா ஏன் தனியாக ஃப்ளாட் எடுத்து தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வி ஏற்படுது ஐஸ்வர்யாவுக்கு. ஐஸ்வர்யாவும் இம்ரானும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கல்லூரி மாணவியான பிரியா அப்பா மற்றும் அம்மா இருவரும் டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிட்டாங்களாம். பிரியாவுடைய அப்பா மிகப்பெரிய பணக்கார பிஸ்னஸ்மேன், கோட்டீஸ்வரர். மது, மாது, பெண் தோழிகள் என்று ஆடம்பர வாழ்க்கையில் அவருமே வெளிநாடுகளில் சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவரை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை ஐஸ்வர்யாவில். பிரியாவின் அம்மா கரிஷ்மா அப்படிங்கிற ஒரு பெண்மணி நல்ல குணவதி, ஒரு கல்லூரி ஆசிரியையா கணவனை பிரிந்து ஜீவனாம்சம் ஏதும் வேணாம் அப்படின்னு சாதாரணமாக எளிமையாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பிரியாவுடைய அம்மா சொல்கிறாங்க, பிரியாவுடைய அப்பா இல்லாததையும் பொல்லாதையும் என்னுடைய மகளுக்கு சொல்லி அவளுக்கு என் மேலே அதிகமான வெறுப்பை விதைச்சிட்டாரு. பணத்தை வாரி இறைச்சி மகளையே விலைக்கு வாங்கிட்டாரு. அதனால் என் மக பிரியா என்னை கண்டாலே வெறுத்து ஒதுக்குனா, சின்ன வயசில் அம்மா அம்மான்னு என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்த என் அன்பு மகள் பிரியா எனக்கு எதிராக போனது என்னால் தாங்கிக்கவே முடியல. எப்படியாவது என் மகளை நல்வழிப்படுத்தலாம் அப்படின்னு நான் முயற்சி செஞ்சேன். அதுக்குள்ளே என் மகளுக்கு இந்த மாதிரியான ஒரு முடிவு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு பிரியாவுடைய அம்மா கரிஷ்மா அழறாங்க. இறந்து போன இளம் பெண் பிரியாவுக்காக ஐஸ்வர்யா வருந்தினாலுமே கூட இப்போ மாட்டிக்கிட்டு இருக்க தன்னுடைய பச்சிலம் பெண்ணான சாராவை காப்பாற்றணும்னா அந்த கொடுமையான குற்றவாளியான சுனிலை நல்லவன் அப்படின்னு நிரூபித்து அவனை ஜாமீனில் உடனே எடுத்தாகணும் அப்படிங்கிற நிலையில் இப்போ தள்ளப்பட்டு இருந்தா ஐஸ்வர்யா. கொலையாளி சுனிலை ஜெயிலில் போய் பார்க்குறா ஐஸ்வர்யா.
சுனிலோ பயங்கர முரடனாக இருக்கான். அழகான ஐஸ்வர்யாவை பார்த்த உடனே அப்படியே துள்ளி குதிச்சு அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தைகளை அவளை அவமானப்படுத்தி வம்பிழுத்து பேசுகிறான் அந்த சுனில். அவங்கிட்ட இருந்து நடந்த உண்மையை வரவழைக்க ஐஸ்வர்யா படாத பாடுபடுறா. சுனில் சொன்னதாவது, பல கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை நான் சப்ளை செஞ்சு கொடுப்பேன். அப்படி என்கிட்ட ரொம்ப அதிகமாகவே போதைப் பொருட்களை வாங்கியவங்க சிலரில் பிரியாவும் அவளுடைய காதலன் அருணும் தான். அன்னைக்கும் பிரியாவுக்கு நான் சப்ளை செய்ய போனபோது, ஃப்ளாட்டுக்கு போனபோது அங்கே அருண் ஏற்கனவே பயங்கர போதையில் அந்த சோஃபாவில் மயங்கியபடி ஹாலில் விழுந்து கிடந்தான். பிரியா உள்ள எனக்கு கொடுக்க பணம் எடுக்க போனா. அவளை பின்தொடர்ந்து நான் போனேன். அவளும் தள்ளாடியபடி போதையில தான் இருந்தா. ஏற்கனவே பிரியாவின் அழகு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கிட்டேன். பிரியாவை அடித்து உதச்சி துன்புறுத்தி கற்பழித்தேன். எங்கே என்ன அவள் காட்டி கொடுத்துடுவாளோ அப்படிங்கிற பதட்டத்தில் அவளை அவள் வீட்டில் இருந்த கத்தியை எடுத்து அவளை குத்தி கொன்னுட்டேன். டிவியை சத்தமாக வச்சிருந்த அந்த நேரத்தில் அவளுடைய உயிரும் அடங்கிடுச்சு. அந்த கத்தியை எடுத்து நல்லா துணியால் தொடச்சிட்டு லாவகமாக மயங்கி கிடந்த அருணுடைய கையில் திணிச்சு கொடுத்துட்டு பிரியாவின் உடல் முழுதும் என் தடயங்கள் எதுவுமே இருந்துடக்கூடாது, அழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருந்த மதுபான பாட்டில்களை எடுத்து மதுபானங்களை எடுத்து அவள் உடல் முழுதும் முக்கியமான பாகங்களிலும் ஊற்றினேன். அதனால் அவங்களால என்னை கண்டுபிடிக்க முடியாத மாதிரி செஞ்சிட்டேன். என்னுடைய கைரேகைகளாலும் கால் தடயங்களாலும் நான் போலீஸில் மாட்டிக்கிட்டேன். ஆனால் பிரியாவுடைய காதலனான அருணை பற்றிய தகவல் எதுவுமே நியூஸ் பேப்பரில் இதுவரைக்கும் வெளிவராதது தான் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான் ஜெயிலில் இருந்த சுனில். ஐஸ்வர்யாவுக்கு வாட்ஸ்அப்பில் அவளுடைய மகள் சாரா சோஃபாவில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா மாதிரி ஒரு ஃபோட்டோ வருது. உன் பொண்ணு இது வரைக்கும் நல்லா தான் இருக்கா, நீ உடனே சுனிலை எடுக்கணும், வெளியே எடுக்கணும் ஜாமீனில் அப்படின்னு மீண்டுமே அந்த எச்சரிக்கை விடுக்கும் ஃபோன் அவளுக்கு வருது. ஐஸ்வர்யா அந்த குற்றவாளியான சுனிலை ஜாமீனில் உடனே எடுக்கணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதே நேரத்தில் இம்ரான் அந்த ரகசிய ஃபோன் காலை பற்றி ஆராய்ஞ்சி கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போதைக்கு பிரியாவின் காதலன் அருணை கண்டுபிடிச்சு அவன்தான் பிரியாவை கொலை செஞ்சிருக்கணும் அப்படின்னு கேஸை திசை திருப்பணும், அப்படியே அந்த சுனிலை ஜாமீனில் எடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்கிறா ஐஸ்வர்யா. பிரியாவின் காதலன் பற்றி அவளது நண்பர்களிடம் விசாரித்ததில் அருணை பிரியா இறந்த பிறகு யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அருண் ஆளும் கட்சியின் அமைச்சரான ஜாக்கி என்பவரின் ஒரே மகனாம். இதனால தான் அருணுடைய பெயர் அந்த கேஸில் அடிபடலை அப்படின்னு பிரியாவுக்கு புரிஞ்சிடுது. விவரங்களை சேகரித்து அருணை எப்படியோ கண்டுபிடிக்கிறா ஐஸ்வர்யா. அருண் காதலி இறந்த உடனே மனநிலை மோசமாகி டிப்ரெஷனில் இருந்ததுனால போதை பழக்கத்தில் வேறு அவன் இருந்ததுனாலையும் அன்னைக்கு கடைசியாக கத்தி தான் கையில் இருந்த காரணத்தினால போதையில் தான் தான் தன்னுடைய காதலி பிரியாவை கற்பழித்து கொலை செஞ்சிட்டதா அவன் நம்பிக்கிட்டு இருந்தான். மனநிலை மோசமான நிலையில் இப்போ ஒரு மனநல மருத்துவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கான் அருண். அங்கேயே அவன் சீக்கிரட்டாக தங்கி இருந்துக்கிட்டு இருக்கான். அன்று பிரியாவை குத்தி கொன்ற சுனில் அந்த கத்தியை தொடச்சிட்டு மயங்கிய நிலையிலிருந்த அருணின் கையில் வைத்துவிட்டு ஓடியதனால ஏற்பட்ட குழப்பத்தினால் அருண் தான் தான் கொலைகாரன் என்று நம்பி டிப்ரெஷனில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய அப்பாவான அமைச்சரான ஜாக்கி அருண் கையில் இருந்த கத்தியை மறைச்சதோடு மகனையும் அவர் கேஸ்ல இருந்து அவனுடைய பெயர் அடிபடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கார் இல்லையா. பிரியாவின் நண்பர்கள் சாட்சியங்களோடு பிரியாவின் காதலன் அருணை ஆட்கொணர்வு மனு மூலம் கோர்ட்டுக்கு வரவழைக்கிறா ஐஸ்வர்யா. கேஸை சந்தேகத்தின் பேரில் அருண் மீது திருப்பி விட்டுடுறா ஐஸ்வர்யா. இப்போ என்ன ஆகுது, உண்மையான குற்றவாளியான சுனில் ஜாமீனில் வெளிவந்துடுறான். பேசியபடியே அந்த பெண் குழந்தையான சாராவை பத்திரமா தாய் ஐஸ்வர்யா கிட்ட அந்த கும்பல் வந்து சேர்த்துடுறாங்க. மகள் சாராவும் கடத்தியவர்கள் அவளை ஏதும் துன்புறுத்தவில்லை, எதுவுமே செய்யல, நல்லாதாமா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட குழந்தை சொல்கிறா. ஐஸ்வர்யாவுக்கு பெருமூச்சு வருது. எனினும் நிம்மதி இல்லை. உண்மையான கொலை குற்றவாளியான சுனில் தான் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற ஆதங்கம் ஐஸ்வர்யாவுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. முதல்ல பிரியாவின் அம்மாவான கரிஷ்மாவை போய் பார்த்து ஆறுதல் சொல்ல விரும்பினா ஐஸ்வர்யா. கரிஷ்மாவின் வீட்டை தேடி அவ அங்கே போறா. அந்த வீட்டின் வரவேற்பறையை பார்த்தவுடன் ஐஸ்வர்யாவுக்கு பயங்கரமான ஷாக் அடித்தது போல இருக்கு. காரணம், அந்த மகள் சாராவை கடத்தி வைத்திருந்தவர்கள் அடிக்கடி ஐஸ்வர்யாவுக்கு தொடர்ந்து அந்த சிறுமி சாராவின் ஃபோட்டோக்களை அனுப்பி வச்சுக்கிட்டே இருந்தாங்க இல்லையா. அந்த ஃபோட்டோவில் சாரா படுத்திருந்த சோஃபா, அங்கிருந்த பொருட்கள், சுவர் அலங்காரம் எல்லாமே கரிஷ்மாவின் வீட்டில் அப்படியே இருந்தது. அப்படியானா தன்னுடைய மகள் சாராவை கடத்தி வச்சது பிரியாவின் அம்மா கரிஷ்மாவாகத்தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சந்தேகம் ஏற்பட்டது ஐஸ்வர்யாவுக்கு. கரிஷ்மாவும் பிரியா கிட்ட உண்மையை ஒப்புக்கிறாங்க. என் மகளை துடிக்க துடிக்க கொலை செஞ்ச அந்த சுனிலுக்கு கோர்ட்டு கொடுக்கிற தண்டனை போதாது, கோர்ட்டு தண்டனை கொடுக்க வெகு நாட்கள் ஆகும், அவனை சித்திரவதை செஞ்சு நானே சொல்லி சொல்லி கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பிளானை எடுத்து உன்னுடைய மகளை நான் கடத்தி வச்சேன். உன் மக சாராவை நான் பத்திரமா தான் பார்த்துக்கிட்டேன். நீயும் உன் வாத திறமையால் அவனை ஜாமீனில் எடுத்து கொடுத்துட்ட சொன்னபடி அந்த சுனிலை நான் அணு அணுவா இப்போ தான் கொலை செஞ்சு முடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க கரிஷ்மா. இனி எனக்கு எந்த வித கவலையும் இல்லை, நான் ஜெயிலுக்கு போக தயாராக இருக்கேன் அப்படின்னு கரிஷ்மா சொல்லி முடிக்கிறாங்க.
அதே நேரத்தில் போலீஸ் சீக்ரெட் ஆஃபீஸரான இம்ரான் குழந்தை சாராவை கடத்தி வைத்திருந்தது கரிஷ்மா தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி அவர் கரிஷ்மாவை கைது செய்துக்கிட்டு போகிறாரு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறா, நான் இப்போ கரிஷ்மாவுக்காக அவங்களுக்காக வாதாடி அவங்கள காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு. நன்றி.